குமாரனாகிய சிமோனே இவர்களிலும் நீ என்னிடத்தில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் வாழ்த்துக்கள் இயேசுவை யாரும் இல்லை ஒரு முறை இயேசு கிறிஸ்து மக்களுக்கு போதனை செய்து கொண்டிருந்தார் சத்தியம் பலரின் உள்ளத்தில் கிரியை செய்ததால் கடினமான உபதேசம் என கூறி அவ்விடத்தை விட்டு கடந்து சென்றனர் சீடர்கள் மட்டுமே இயேசுவுடன் உட்கார்ந்திருந்தனர் இயேசு அவர்களையும் பார்த்து ஒரு கேள்வியை கேட்டார் நீங்களும் போய்விட மனதாயிருக்கிறீர்களோ பேதருவின் உள்ளம் உடைபட்டது ஆண்டவரே நாங்கள் யாரிடத்தில் போவோம் நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே பேதரு தன் விசுவாசத்தை வெளிப்படுத்தினார் இயேசு கிறிஸ்து தெரிந்தெடுத்த முதல் சீடர் பேதரு என்பவரை மீன் பிடிக்கும் தொழில் செய்த இவரை மனிதனை பிடிக்கும் பணிக்கு அழைத்தார் தன் உடைமைகள் அனைத்தையும் விட்டு கிறிஸ்துவை பின்பற்றினார் பேதுரு நெருங்கிய சீடரானார் எனவே பரலோகத்தின் தரவு கோள்களை கொடுப்பதாக வாக்கு பண்ணினார் இயேசு சுறுசுறுப்பும் தொழிலுறுப்பும் எடுத்தாலும் அவசரப்படும் குணமும் கொண்ட இவர் மூன்று முறை இயேசுவை மறுதளித்து பின் அதற்காக மனஸ்தாபப்பட்டு மன்னிப்பை பெற்றுக்கொண்டவர் மும்முறை இயேசு அவரிடம் நீ என்னிடத்தில் அன்பாயிருக்கிறாயா என்று கேட்டதனால் மனமுடைந்த இவர்

சிறுவையில் அவரை அறையப்படும் முன் தன்னை அறையும்படி கேட்டுக்கொண்டு அவ்விதமே இரத்த சாட்சியாக மறித்து இன்றும் அன்பு கூறுவதன் அடையாளம் என்ன ஒருவன் கிறிஸ்தவனாய் இருப்பதனால் பாடுபட்டால் வெட்கப்படாமல் இருந்து அது நிமித்தம் தேவனை மகிமைப்படுத்த கடவன் என்று பேதரு தன் கடிதத்தில் எழுதி நம்மை உணர்த்துகிறார் ஆண்டவரே நிமித்தம் வரும் பாடுகளை சுமையாக நினைக்காமல் சுகமாக நினைக்க உதவி அருளும் என்று கரங்களில் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போமா கர்த்த நம்மை ஆசீர்வதிப்பாராக